பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. யாக்கோபு புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் நான்கு, இறை வார்த்தை ஏழு. கடவுளுக்கு பணிந்து வாழுங்கள், அலகையை எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது அது உங்களை உங்களிடமிருந்து ஓடி போகும். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த அதிகாலையிலே நாம் அனைவரும் ஒருமனப்பட்டு ஆண்டவரை நம்பி அவரை தேடி வந்திருக்கின்றோம். ஆண்டவர் தாமே உங்களுடைய உள்ளத்தின் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக. ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் நம்முடைய தேவைகளை சந்திக்கின்றார், அடிப்படை தேவைகளை சந்திக்கின்றார். நாம் இந்த உலகத்தில் பட்டினியாக இருக்கக்கூடாது என்பதற்காகவே உடல் பலத்தை நமக்கு கொடுத்திருக்கின்றார், நன்றாக உழைத்து வாழ வேண்டும் என்று சொல்லி. ஆனால் நாம் சோம்பேறித்தனமாக இருந்து ஆண்டவர் கொடுத்த அந்த வாய்ப்புகளை நாம் தவற விடக்கூடிய நேரத்திலே நம்மால் இந்த உலகத்தில் வாழ முடியாது. பிரியமானவர்களே, இந்த நாளிலே புனித யாக்கோபு திருமுகத்தில் இருந்து வாசிக்க கேட்டீர்களே, கடவுளுக்கு பணிந்து வாழுங்கள், அலகையை எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது அது உங்களிடம் இருந்து ஓடி போகும் என்று ஆண்டவர் உங்களையும் என்னையும் பார்த்து சொல்லுகின்றார். கடவுளுக்கு பணிந்து வாழும்படியாக நம்மை அழ அழைக்கின்றார். எதற்காக ஆண்டவர் இந்த வார்த்தையை நமக்கு கொடுக்கின்றார் தெரியுமா? நாம் கடவுளுக்கு பணிந்து வாழாமல் இந்த உலகத்தில் இருக்கும் பொழுது நாம் தவறிவிடுவோம். எளிதாக சாத்தான் தம் நம்மை அவரு அவனுடைய கையில் சிக்கும்படியாக செய்து விடுவான். பிரியமானவர்களே, சாத்தானுடைய பிரச்சனை என்ன தெரியுமா? அவன் ஆண்டவருக்கு பணிந்து நடக்காதபடி, ஆண்டவருக்கு மேன்மை அவனுக்கு ஆண்டவருக்கு மேலாக தன்னை மேன்மை பாராட்டியபடியினால், அவனுக்கு அந்த தலக்கணம் வந்தபடியினால், தான் என்கின்ற ஒரு அகந்தை வந்தபடியினால் அவனுக்காக உருவாக்கப்பட்டு இருப்பதுதான் நரகம். ஆண்டவர் அவனுக்காக ஒரு இடத்தை கொடுத்திருக்கின்றார், அந்த நரகம் என்று சொல்லக்கூடிய இடம். ஆனால் உங்களுக்கும் எனக்கும் அவர் மோட்சம் என்று சொல்லக்கூடிய அந்த விண்ணகத்தில் ஒரு இடத்தை அவர் தயார் செய்து வைத்திருக்கின்றார். ஆனால் அந்த விண்ணகத்திற்குள் செல்லக்கூடியவர்கள் மிகவும் அரிதானவர்களாக இருக்கின்றார்கள். ஏன் தெரியுமா?
இந்த உலகத்தில் வாழும் பொழுது அவர்கள் செய்த தவறுகளை நினைத்து மனம் மாறாதபடி மற்றவர்களுடைய தவறுகளை பார்த்து மற்றவர்களை காயப்படுத்தி அநேக மக்களை பாவத்தில் விழ வைத்து சொந்த நாட்டத்தின்படி நடந்து சாத்தானோடு கைகோர்த்து நடக்கக்கூடிய பிள்ளைகள் கண்டிப்பாக நரகத்திற்கு செல்லுவார்கள். அன்பார்ந்தவர்களே, நாம் நரகத்திற்கு போகக்கூடிய பிள்ளைகள் அல்ல, ஆண்டவரால் உருவாக்கப்பட்டவர்கள். ஆனால் நாம் வழி விலகி போகும் பொழுது, ஆண்டவரை விட்டு நாம் கடந்து போகக்கூடிய வேளையிலே, ஆண்டவரை தேடாமல், ஆண்டவரை அணுகி செல்லாமல், ஆண்டவரோடு இணைந்து இராமல் இருக்கக்கூடிய வேளையிலே உண்மையிலே நாமும் அந்த இடத்திற்கு கடந்து சென்று விடுவோம். எனவே ஆண்டவருடைய வார்த்தைகளை வாசித்து பாருங்கள். ஆண்டவருடைய வார்த்தைகளுக்கு தேன் கூடும். அதை வாசிக்க வாசிக்க அதில் இருந்து தேன் சுரந்து கொண்டே இருக்கும். அதன்படி நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளலாம். எத்தனையோ பேர் எத்தனை வகையான புத்தகங்களை எழுதி இருக்கிறார்கள். ஆனால் என்னுடைய வாழ்க்கையிலே நான் பார்த்த ஒரு மெய்யான உண்மையான ஒரு புத்தகம் என்னவென்றால் பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையினால் எழுதப்பட்ட இந்த பைபிள். அன்பார்ந்தவர்களே, இதை வாசிக்கும் பொழுதுதான் ஆண்டவர் தாழ்ச்சியான ஒரு மனப்பாங்கை நமக்கு கொடுப்பார். ஆண்டவருடைய வல்லமை மிக்க கரத்தின் கீழ் உங்களை தாழ்த்துங்கள், ஏற்ற காலத்தில் நான் உங்களை உயர்த்துவேன் என்றும் ஒன்று பேதுரு ஐந்தாவது அதிகாரம் ஏழாவது இறை வார்த்தையில் அவர் சொல்லி இருக்கின்றார். ஆண்டவருடைய கரத்தின் கீழ் நம்மை தாழ்த்தி ஒப்பு கொடுக்க வேண்டும். அவ்வாறு ஒப்பு கொடுக்கக்கூடிய வேளையிலே அலகை என்று சொல்லக்கூடிய சாத்தான் அவன் சும்மா இருக்க மாட்டான். எப்படியாவது நம்மை அழித்து விட வேண்டும் என்று சொல்லி கர்ச்சிக்கும் சிங்கத்தை போல நம்மை தேடி வருவான். அந்த நேரத்தில் நடக்கக்கூடிய காரியம் என்ன தெரியுமா? ஆண்டவர் நமக்கு முன்பாக ஒரு போர் வீரரை போல நம்மோடு கூட இருப்பார். ஆண்டவருடைய தூதர்கள் நம்மை சூழ்ந்து இருப்பார்கள். எந்த சூழ்நிலையிலும் அலகை நம்மை தொட முடியாது. அதை விட்டுவிட்டு ஒரு சிறிய வேலை செய்தாலும், ஒரு வேலை கிடைத்து விட்டாலும், அல்லது கொஞ்சம் பணம் காசு கையில் வந்த உடனே தலைகால் புரியாமல் இந்த உலகத்தில் வாழக்கூடிய நபர்கள் உண்டு. சில பேருக்கு சில பொறுப்புகள் கிடைக்கும், மேல் பணி கிடைக்கும். அப்படி என்றால் அவர்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கும். சில நேரங்களிலே அவர்கள் செய்த நல்ல செயல்களை நினைத்து ப்ரமோஷன் கொடுப்பார்கள். ஆனால் அப்படிப்பட்டவர்கள் உண்மையிலே அவர்கள் கொடுத்த அந்த வேலையில் உத்தமமாக இருக்கிறார்களா? இரண்டாவது, அவர்கள் என்ன நினைப்பார்கள் தெரியுமா? அநேக பேர், எல்லோரையும் நான் சொல்லவில்லை, அநேக பேரை நான் பார்த்திருக்கின்றேன். மற்றவர்களை சிறுமைப்படுத்துவார்கள், மற்றவர்களை ஏளனப்படுத்துவார்கள், நான் என்கின்ற அகங்காரத்தில் அலைவார்கள். என்னிடம் படிப்பு இருக்கின்றது, என்னிடம் பணம் இருக்கின்றது, பதவி இருக்கின்றது, என்னை யாரும் அசைக்க முடியாது, நான் எந்த ஒரு காரியத்தையும் செய்வேன் என்று அகங்காரத்தோடு அலையக்கூடிய அநேக பேரை நான் பார்த்திருக்கிறேன். பிரியமானவர்களே, அவர்கள் எல்லோருமே சாத்தானுடைய வாயிலில் நிற்கிறார்கள். எந்த சூழ்நிலையிலும் அவர்களை சாத்தான் தன்வகைப்படுத்திக் கொள்வான். ஒன்று பேதுரு ஐந்தாவது அதிகாரம் எட்டாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, அறிவு தெளிவோடு விழிப்பாயிருங்கள், உங்கள் எதிரியாகிய அலகை யாரை விழுங்கலாம் என்று சொல்லி கர்ச்சிக்கும் சிங்கம் போல தேடி திரிகிறான் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. அப்படி என்றால் யார் யாரெல்லாம் கடவுளுக்கு பணிந்து நடக்கவில்லையோ அவர்கள் அவருடைய மேல் அதிகாரிகளுக்கு பயந்து பணிந்து நடக்க மாட்டார்கள். பிரியமானவர்களே, ஒரு விஷயத்தை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். இது ஒரு குருவானவர் என்னிடம் சொன்னது. உங்களுக்கு ஒரு பதவி உயர்வை கொடுத்தது ஒரு மனிதர். அவர் நினைத்தால் அந்த பதவியில் இருந்து உங்களை நீக்க முடியும். ஆனால் ஆண்டவர் உண்மையிலே உங்களுக்கு ஒரு பதவி உயர்வை கொடுத்திருக்கின்றார், நீங்கள் கடவுளுடைய பிள்ளைகளாய் இருக்கும் பொழுது கொடுத்திருக்கிறார் என்றால் அதை எந்த ஒரு மனிதன் நினைத்தாலும் அசைக்க முடியாது. பைபிளிலே பழைய ஏற்பாட்டிலே நாம் பார்க்கின்றோம், யோசேப்பினுடைய வாழ்க்கையில் பார்க்கின்றோம். அவர் ஆண்டவருக்கு முன்பாக ஒரு நீதிமானாக இருந்தார், நேர்மையாளராக இருந்தார், பாவத்தை கண்டு ஓடினார். அவரை ஆண்டவர் ஒரு ஜனாதிபதியாக உயர்த்தி அதை பார்த்து ஆண்டவர் பெருமிதம் கொண்டார், மகிழ்ச்சி கொண்டார். பிரியமானவர்களே, அதே போல் ஆடு மாடுகளை மேய்த்து கொண்டு இருந்த தாவீதை குறி குறித்து ஆண்டவர் சொல்லுகின்றார், நான் அவனை அழைத்தேன், அவனை எண்ணெயினால் அபிஷேகம் செய்தேன், அவன் என்னுடைய இதயத்திற்கு ஏற்றவனாக இருக்கிறான் என்று சொன்னார். அவர் கடவுளுக்கு பணிந்து நடந்தபடியினால் அவ்வாறு செய்தார். அப்ரஹாமுடைய வாழ்க்கையை நீங்கள் யோசித்து பாருங்கள், சிந்தித்து பாருங்கள். ஆண்டவர் அவரை அழைக்கின்றார், நீ உன்னுடைய குடும்பத்தை எல்லாம் விட்டுவிட்டு போ என்று. அவருக்கு எங்க போகிறோம் என்று தெரியாது, எந்த நாட்டிற்கு போகிறோம் என்று தெரியாது. ஆண்டவருடைய வார்த்தையை மட்டும் கேட்டுவிட்டு அப்படியே சென்றார். ஆண்டவருடைய பிரசன்னம் அவரை வழி நடத்தியது. அந்த தலைமுறையில்தான் நாம் இந்த உலகத்தில் பிறந்திருக்கின்றோம், வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, எப்பொழுதுமே தெளிவாக இருக்க வேண்டும். ஆண்டவர் எல்லோரையுமே ஆசீர்வதிக்கின்றார், எல்லோரையும் அன்பு செய்கின்றார். நம்மிடம் நம்பிக்கை குறைவாக இருக்கும் பொழுது உண்மையிலே சாத்தான் எளிதாக தன்வயப்படுத்திக் கொள்வான். எனவே ஒவ்வொரு நாளும் கடவுளுக்கு பணிந்து வாழ வேண்டும். கடவுளுக்கு பணிந்து வாழாமல் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு நடப்பது என்ன என்பதைத்தான் ஆண்டவர் இந்த நாளில் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கின்றார். ஆண்டவருடைய வார்த்தையை நாம் வாசிக்கும் பொழுது திருத்துதர் பணிகள் நான்காவது அதிகாரம் பனிரெண்டாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, ஆண்டவருடைய பெயருக்கு விண்ணகமும் மண்ணகமும் மண்டியிடும் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஒரே ஒரு பெயர் நாம் மீட்பு பெறும் பொருட்டு ஆண் இயேசு என்கின்ற ஒரே ஒரு நாமம் விண்ணகத்தின் கீழே மண்ணகத்திற்கு மேலே கொடுக்கப்பட்டு இருக்கின்றது என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஆம் பிரியமானவர்களே, இந்த வார்த்தைகளை நாம் சொந்தமாக்கி கொள்ள வேண்டும். ஆண்டவருக்கு முன்பாக முட்டி போட்டு ஜெபிக்கக்கூடிய வேளையிலே உண்மையிலும் உண்மையுமாக நாம் இந்த உலகத்திலே வாழ்ந்திருக்க முடியும். மனம் மாறுவோம், மனம் திருந்துவோம், ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை தேடுவோம், மற்றவர்களையும் அன்பு செய்வோம், மற்றவர்களையும் ஏற்றுக்கொள்வோம். குறிப்பாக மற்றவர்களை பற்றி யாரிடம் புரணி பேசாதபடி உண்மையான ஒரு வாழ்க்கை வாழ்வோம். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். சில மணித்துளிகள் நாம் அனைவரும் சேர்ந்து ஜெபிப்போமாம். நான் உங்களுக்காக ஜெபிக்கும் பொழுது எனக்காகவும் நீங்கள் ஜெபித்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய ஜெபமாலையில் என்னை நினைத்து கொள்ளுங்கள். உண்மையிலே ஆண்டவர் என்னோடும் கூட இருக்கும் பொழுதுதான் இன்னும் உற்சாகத்தோடும் ஆண்டவருடைய பணியை இந்த ஆன்லைன் வழியாகவும் என்னுடைய பங்கு தளத்திலும் செய்ய முடியும். அன்பார்ந்தவர்களே, எனக்கு உங்களுடைய ஜெபம் தேவை. நாம் அனைவரும் ஒருமனப்பட்டு ஜெபிக்கலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த நாளிலே நீர் எங்களோடு முகமுகமாய் பேசியிருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவரே, உம்மை தேடி நாங்கள் வரும் பொழுது உமக்கு பணிந்து வாழக்கூடிய வேளையிலே எங்களால் அழகையை எதிர்த்து நிற்க முடிகின்றது. அது எங்களை விட்டு ஓடி போகிறது. ஆனால் நம்பிக்கை குறையக்கூடிய வேளையிலே நாங்கள் எளிதாக சாத்தானுடைய கரத்தில் விழுந்து விடுகின்றோம். ரெண்டு தெசலோனிக்கேயர் மூன்றாவது அதிகாரம் மூன்றாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றதே, ஆனால் ஆண்டவர் நம்பிக்கைக்குரியவர், அவர் உங்களை உறுதிப்படுத்தி தீயோனிடம் இருந்து காத்தருள்வார் என்றும். ஆம் தகப்பனே, ஒவ்வொரு நாளும் நீர் எங்களை உறுதிப்படுத்துகின்றீர், தீயோனுடைய கரத்தில் இருந்து எங்களை காக்குகின்றீர். ஆனாலும் தகப்பனே, நாங்கள் உம்மை தேடாதபடி மனம் போ போகக்கூடிய வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். யாக்கோபு நான்காவது அதிகாரம் பத்தாவது இறை வார்த்தையில் வாசிக்கின்றோம், ஆண்டவர் உங்களை ஆண்டவருக்கு முன் உங்களை தாழ்த்துங்கள், அவர் உங்களை உயர்த்துவார் என்றும். ஆம் தகப்பனே, ஒவ்வொரு நாளும் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாறவும், ஒவ்வொரு நாளும் கர்ச்சிக்கும் சிங்கம் போல் சாத்தான் எங்களை தேடி வரும் பொழுது ஆண்டவரை அவனுக்கு எதிர்த்து நிற்கக்கூடிய பலத்தையும் நீர் எங்களுக்கு இந்த நாளில் தருவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். தகப்பனே, இந்த நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்திருக்கின்றார். ஆண்டவருக்கு பணிந்து வாழ்வோம். ஆண்டவர் தரக்கூடிய அந்த நம்பிக்கைக்குரிய ஆசீர்வாதத்தை மகிழ்ச்சியோடு பெற்றுக்கொள்வோம். எல்லாம் அல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.